அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து புத்தக காட்சியில் 0 டிகிரியில் யகுட்ஸ்க் கைதி அவங்க எழுதின போஸ் அப்படிங்கிற ஒரு நாவல், யகுட்ஸ்க் கைதி போஸ் அப்படிங்கிற ஒரு நாவல் வந்து ஷ்ரேயாஸ் பவே ஆங்கிலத்தில் எழுதினதை அகிலா ஶ்ரீதர் அவங்க வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவங்களுடைய மரணம் குறித்த நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாகவும் நிறைய மர்மங்களை வந்து திறக்கிற ஒரு சாவியாகவும் சுவாரஸ்யமாகவும் ரொம்ப விறுவிறுப்பாகவும் எழுதப்பட்ட இந்த நாவலை வந்து அகிலா குறைந்த காலத்தில் மிகச் சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த நாவலோட வெளியீடு வந்து இன்னைக்கு நடக்க இருக்குது. திரு ரமேஷ் வைத்யா அவர்கள் வெளியிடுவதும் அகிலா ஶ்ரீதர் அவர்களின் தோழிகள் திரு ஜெயஸ்ரீ அவர்களும் திரு தமிழ் பொன்னி அவங்களும் வாங்கிக்கிறாங்க. நூல் குறித்து ரமேஷ் வைத்யா அவர்கள் பேசுகிறார்கள். நூல் குறித்து ஜா தீபா அவர்களும் 0 டிகிரி காயத்ரி அவர்களும் பாஸ்கர் சக்தி சார் அவர்களும் பேசுகிறார்கள். அகிலா அவங்க வந்து ஏற்புரை வழங்குகிறார்கள். நன்றி.
இந்த மொழிபெயர்ப்பு நாவலை இப்போ நான் வெளியிட்டேன். அதற்கு முன்னதாகவே அதை படிச்சுட்டேன் நான். இதில் ஒரு மனத்தாங்கல் எனக்கு உண்டு. என்னென்னா, 2 நாளைக்கு முன்னால் வள்ளலார் நாங்கள் ஒரு புஸ்தகம் கிழக்கு பதிப்பகத்திலேருந்து வெளியிட்டேன். இப்போ இன்றைக்கி நான் அதுக்கடுத்து வரும்போதெல்லாம் மைக்கில் Bapasi சார்பாக வள்ளலார் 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 பாதை, வள்ளலார் போங்க அப்படின்னு பெரிய பப்ளிசிட்டி அதுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. இவங்க யகுட்ஸுக்குன்னு வச்சதுனால இங்கே ஒரு யகுட்ஸுக்கு வீதி இல்லையே அப்படிங்கிறதான் மனத்தாங்கலே தவிர, இந்த புத்தகம் வாசித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ரொம்ப விறுவிறுப்பான ஒரு புஸ்தகம், ரொம்ப நல்லா இருந்தது. ஏதாவது வாய்ப்பு கிடச்சி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும். பொதுவாக ஒரு புஸ்தகத்தை இதை படிங்களேன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புஸ்தகத்துக்கு அதில் பாதி பரிந்துரை கொடுத்தா போதும், வாசிக்க ஆரம்பிங்க அப்படின்னு. வாசிக்க ஆரம்பிங்க, அநேகமாக அதை நீங்கள் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்கிற அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான நாவல். இதனுடைய சாராம்சங்கிறது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் மரணத்தில் என்ன மர்மம் இருக்கிறது அப்படிங்கிறத வெவ்வேறு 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 கோணங்களில் விதவிதமான குழுக்கள் அலசி ஆராயக்கூடிய ஒரு டெக்ஸ்டாக இது இருக்குது. நாம் வெவ்வேறு ஜானராவில் உள்ள புக்ஸ் படிப்போம். இது ஒரு விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக படிக்க தகுந்த ஒரு புத்தகம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஷ்ரேயஸ் பவே அப்படிங்கிற ஆங்கில எழுத்தாளர் எழுதிய யகுட்ஸ்க் கைதி அப்படிங்கிற ஒரு நாவல். அந்த நாவலை வந்து அகிலா ஶ்ரீதர் தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. 0 டிகிரியிலேருந்து அதை வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாவல். என்ன சுவாரஸ்யம்னா, நமக்கு பொதுவாக சில மித்துக்கு மேலே ஒரு பெரிய காதல் நமக்கு இருக்குது. நம்ம சமூகத்தில் நிலவுகிற ஒரு பெரிய மித்து. அந்த மித்து வந்து பிரபல மனிதர்களை பற்றினதுன்னா இன்னும் பெரிய சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் நேதாஜி மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றிய அவருடைய மறைவு குறித்த மித்து.
அந்த இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு மர்மமாக தான் நீடிக்குது. நேதாஜியுடைய இறுதி காலத்தில் என்ன நடந்தது, அவர் என்னவா ஆனார் அப்படிங்கிறத பற்றி பல்வேறு விதமான கதைகள், புனைவுகள், யூகங்கள், ஹேஷியங்கள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு இந்த சமூகத்தில். அது விவாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. அதுக்கு எந்த முடிவும் இல்லை. அது ஒரு நிரந்தரமான ஒரு புதிராக இருக்கிற அதை பற்றின ஒரு நாவல் இது. அதனாலேயே இந்த நாவலுடைய சுவாரஸ்யம் அதிகமாகுது. இதை தேடி போகிற ஒருத்தனுடைய பயணம் தான் இந்த நாவல். தன் தாயை தேடுகிற ஒரு சாதாரண பையன் அப்படியே அடுத்தடுத்த தளங்களுக்கு போயிட்டே இருக்கான். வேறு வேறு தேடல்கள் பெருசாகிட்டே இருக்குது. ஒரு பெரிய பயணமாக போய் கடைசியில் அவன் என்ன கண்டடைகிறான் அப்படிங்கிறதான். அந்த கண்டடைகிற இடமெல்லாம் வந்து நம்மளை ரொம்ப வியக்க வைக்கிற ஒரு அற்புதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இந்த ட்ராவலே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அந்த தேடலில் ஈடுபடுகிற இந்த கதையின் நாயகன் வந்து இன்றைய ஆள், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் டைகூன். அவனுடைய பெர்செப்ஷனில் ஒரு எளிமையாக துவங்குற ஒரு விஷயம் ரொம்ப சீரியஸாக போகுது. இதில் வந்து நேரு வராரு, இடைக்கால பிரதமர் வராரு, உள்துறை அமைச்சர் வராரு, ஜூலியன் அசாஞ்சே வராரு, கேஜிஎஃப் வருது, இந்தியாவுடைய அரசுகள் வருது, எல்லாமே அரசு எந்திரம், உளவுத்துறை, அரசாங்கங்களுக்கு இடையிலான உறவு, இந்த மாதிரி பல்வேறு சீரியஸான விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ரொம்ப எளிமையான சுவாரஸ்யமான மொழியில் சரளமான ஒரு நடையில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கில நாவலில் அது வந்து எவ்வளோ ஒரு சுவாரஸ்யத்தில் இருக்கோ அதே அளவு தமிழ்லையும் அகிலா வந்து இதை ரொம்ப அருமையாக மொழிபெயர்த்திருக்காங்க. அதுக்காக அவங்க போட்டிருக்க உழைப்பு ரொம்ப பிரமிக்க வைக்கிற உழைப்பு. இந்த நாவல் அவசியம் வாசிங்க. ஒரு வாசிப்பு அனுபவம், ரீடிங் ப்ளஷர் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த நாவல் ஒரு அற்புதமான நாவல். ஒரு துப்பறியும் கதை மாதிரி போகுது, ஆனால் இது துப்பறியும் கதை அல்ல. ஒரு பெரிய மர்மத்தை தேடி போகிற ஒரு தலைவருடைய இறுதி காலத்தை பற்றிய ஒரு பெரிய அலசலை கொண்டு வரக்கூடிய ஒரு நாவல். இந்த நாவலை நீங்கள் அவசியம் படிக்கணும். ரொம்ப அழகாக வெளிவந்திருக்கு. எடுத்தால் முடிக்கிற வரைக்கும் அந்த நாவலுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. அது உங்களை வந்து உள்ளே இழுத்துக்கும். அந்த மாதிரியான ஒரு அட்ராக்டிவான ஒரு மொழியில் ரொம்ப அழகாக வந்து தமிழில் வந்திருக்கு இந்த நாவல். அவசியம் எல்லாரும் படிங்க. இதை மொழிபெயர்த்த அகிலா ஸ்ரீதருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
யகுட்ஸ்க் கைதி வந்து ரொம்ப விறுவிறுப்பான நாவல். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, நான் வந்து அந்த நாவலை கையில எடுத்துட்டு படிச்சுட்டு கீழே வைக்கலாம் அப்படின்னு ஒரு சாப்டர் படிக்கிறதுக்காக எடுத்தேன். ஆனா அது வந்து கீழேயே வைக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 100 பக்கங்கள் படிச்சிருக்கிறேன். ஏன் இந்த நாவல் வந்து ஒரு வகையில வந்து பல்ப் ஃபிக்ஷன் அப்படின்னு மேலோட்டமா சொன்னா கூட, இந்த நாவலுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. இந்த நாவல்ல வந்து ஒரு இப்போ உள்ள ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஹேக்கிங் பத்தி இருக்குது. இது எல்லாம் கடந்து ரொம்ப முக்கியமான கேள்விகளை இந்த நாவல் எடுத்து வைக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து இந்திய சுதந்திரம் அடைஞ்சது தெரியும், அதற்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் தெரியும், அதுக்கப்புறம் உள்ளது தெரியும்.
அதுக்கு போராடின வீரர்களை தெரியும். நம்ம வசதியா சில விஷயங்களை மறந்துடுறோம். அதுல ஒண்ணு வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியை உருவாக்கின சுபாஷ் சந்திர போஸ், அவருடைய மரணமே நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமா இருக்கும் பொழுது, அவருடைய படையில இருந்தவங்க, ஆண்களும் பெண்களுமாக அவருடைய படையில் இருந்தவங்க என்ன ஆனாங்க அதற்கு பிறகு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம வந்து எங்கேயோ கேட்க தவறிட்டோம். அதுலயுமே கூட அவங்க வந்து இந்தியன் ஆர்மியோட அவங்கள வந்து சேர்த்துக்கல அவங்கள. அப்ப இவங்க எல்லாரும் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் இதுல இருக்குது. அதுல சில பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. அதாவது ஒரு நாள் காலையில அவங்கள பார்க்கும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க எங்க போனாங்கங்கிற தடயம் இல்லை. இதை தேடி ஒருத்தர் போறாரு அப்படிங்கிறதா நாவலுடைய ஒன் லைன். ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். நிறைய விஷயத்த நிறைய கேள்விகளை எழுப்பக்கூடியது. ரொம்ப விறுவிறுப்பா இருக்குது. அகிலாவுடைய மொழிபெயர்ப்பு வந்து மிக சரளமான நடையில இருக்குது. இது படிக்க வேண்டிய ஒரு நாவல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு பதிப்பாளராக நான் அகிலாவை பற்றி பேச போகிறேன். ஒரு டிரான்ஸ்லேட்டராக அகிலா வந்து ரொம்ப அற்புதமான டிரான்ஸ்லேட்டர். ஆக்சுவலாக நாங்கள் வந்து நிறைய டிரான்ஸ்லேட்டர்ஸை பார்க்குறோம், நிறைய சாம்பிள் காப்பீஸ் வந்து அனுப்புகிறோம். அங்கே அவங்கக்கிட்டேருந்து வாங்கி அதை வந்து மதிப்பீடு செய்யும்போது ஒரு 100 பேருக்கு அனுப்பிச்சா அதில் வந்து ஒருத்தரோ 2 பேரோ தான் தேரும். இதில் அகிலா அது வந்து என்னன்னா, அவங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஷார்ட் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருந்தாங்க, ஒரு பெங்காலி ஷார்ட் ஸ்டோரி. அதோட ஒரிஜினல் வேர்ஷனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த தமிழ் வேர்ஷனை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. அந்த எவ்ரி நியூஆன்சஸை வந்து அழகாக அவங்க அதை தமிழில் கொண்டு வந்திருந்தாங்க. அதனால அவங்கள அணுகி நான் இந்த புக்கு பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு பல்ப் ஃபிக்ஷன், இது ரொம்ப த்ரில்லர், ஆக்சுவலாக த்ரில்லர் வகையை சேர்ந்தது. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஹெர்மன் ஹெஸ்ஸேவோட சீரியஸ் புக் பண்ணதுனால பண்ணுவாங்களா அப்படின்னு நினச்சி கேட்டேன். பட் ரொம்ப அழகாக அதை வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தாங்க. இது அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இதை வந்து செஞ்சாங்க. அகிலா கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குணம் என்ன அப்படின்னா, அவங்க நம்ம சொன்ன டைமில் அந்த டெட்லைனை மதித்து கரெக்டாக அந்த டைமில் கொடுத்துருவாங்க. மட்டும் இல்லாமல் 2-3 தடவை அதை பார்த்து எடிட் பண்ணி பொறுமையாக அழகாக வந்து அவங்க செஞ்சு அவங்க தரக்கூடியவங்க.
என்னோட யகுட்ஸ்க் கைதி 2வது டிரான்ஸ்லேஷன் புக் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு ஜீரோ டிகிரி பப்ளிஷிங்கில். வந்திருந்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த புத்தகம் வெளியிட்ட எழுத்தாளர் ரமேஷ் வைத்யாவுக்கும், பெற்றுக்கொண்ட என் தோழிகள், சிறந்த வாசிகைகள் தமிழ் பொன்னிக்கும், ஜெயஸ்ரீக்கும், அண்ட் இந்த ஜீரோ டிகிரி பதிப்பகம் காயத்ரிக்கும் ராம்ஜிக்கும், வந்திருந்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.